சொல்லுங்க, கவிதை சொல்லுங்க. ஹாய் முகமது, ஹாய்.
இதான் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்துட்டு.
உங்க அண்ணா தங்கை பாசம் என்ன சிரிக்கிறீங்க சிவா? நீ நல்லா இருக்கியா இல்லையான்னு சாப்பிட்டியான்னு கேட்டு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையே. விஜய் ரசிகர் தாங்க அவரு, எப்பெல்லாம் சொல்லாதீங்கங்க. யார் அந்த சிஞ்சனா? I will call you, take call. Okay ஓகேம்மா, ஓகேடா பட்டு, கால் பண்ணு. சரிங்க காசி ப்ரோ.
போயிட்டு ம்
போ தண்ணி ஊத்துனம்னு ஊத்தக்கூடாது. இதுல எதுக்கு போட்டி பொறாமைலாம், இருக்கிற வரைக்கும் ஜாலியா இருப்போம்.
கண்ணு
தவசிகுமார் சொல்லுங்க.
பொடி உண்டை என்ன பொடி உண்டை பொடி உண்டை பொடி
சரிங்க கிருஷ்ணா அண்ணா, பாய்ண்ணா. பாப்பா தாங்க காசி ப்ரோ, என் பாப்பா தான். எந்த ஊர்? சென்னைங்க சந்தோஷ். என்ன அக்கா சேனலுக்கு வரணும் நீ அவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு தெரியுமா அக்கா?
உண்டை
டேய் போடா போடா ஃப்ராடு பையலே. எங்க இப்ப எந்த லைவுக்கு நீ போயிட்டு வர? நடனம் அண்ணா வாங்க. ஹாய் விமல்ராஜ் ஹாய்ங்க.
நாலு அப்பம் ரெண்டு அப்பம்
விஜய் ரசிகன் தான் தீராத விளையாட்டு பிள்ளை, நீங்கள் யார்? ஆமாடாப்பா காசி ப்ரோ, ஆமாப்பா. ஹாய் ஹாய் கார்த்தி. டேய் அஜு, நீ இப்ப எந்த லைக் போயிட்டு வர?
இந்த
ஆ ஹிந்திக்காரங்க லைக் தானே போயிட்டு வர? உண்மையை சொல்லு. நானும் விஜய் ரசிகன் தான். நானும் சென்னை தான்.
சரி.
ஓ ஓகே, சென்னையா நீங்க? ஏஆர்எஸ் வாங்க. ராமன் சொல்லுங்க. ராமன் இருங்க, நான் குக் பண்ண போகணும்.
அம்மா சரி.
இருவருக்கும் பாய். பரவாயில்ல போட்டோம் விடுங்க, கம்மியா தானே போகுது வியூஸ், ஒர்க் இருக்கும்ல. Like eighty two. Thank you thank you அண்ணா. நடம் அண்ணா welcome அண்ணா. நீங்க எந்த ஊரு? ஹாய் பாப்பா, சாப்பிட்டீங்களா? ராமு சாப்பிடணுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இரவு என்ன சாப்பாடு சொல்லுங்க. அன்புடன் அண்ணன் பூமணி அண்ணா வாங்க, welcome. சாப்பிடணும் dosa. Hello sweetie Kasi, you are from Karthik சென்னைங்க. Like and subscribe பண்ணிக்கோங்க புதுசா வரவங்க. என்ன ரொம்ப மிஸ் பண்ற லைவுக்கே நான் போறேன். போ என்னைய போ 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 கிளம்பு. உங்களை அங்க தேடிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
போ கிளம்பு காசு வரட்டும் சொல்லணும்.
ஐயோ
அம்மா, போ கிளம்பு காசு வரட்டும் அது சொல்லு சொல்லு.
சரி, அம் அமைதியா இரு.
போ கிளம்பு
மெழுகு பொம்மையா? போ கிளம்பு காத்து வரட்டும்னு சொல்லணுமா கிருஷ்ணா?
சொல்லு.
சொல்லிட்டேன், போ கிளம்பு காத்து வரட்டும். கோல்டன் ட்ரீம்ஸ் தங்கச்சி.
ஐயோ, மட்டும் சொல்லணுமா?
ஓகே, படித்தான் நான் அன்பா தமிழகத்துக்கு தமிழக வெற்றி கழகம். தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி இருக்கணும். வரலப்பா காசி ப்ரோ. ஹிந்தி ஆல்மோஸ்ட் கத்துக்கிறேன் அக்கா. அவங்க தம்பி. ஆமா ஆமாடா டேய், நீ என்ன ஹிந்தி கத்துக்கிற எனக்கு தெரியும். நாளைக்கு தான் போகணும். நீ ரொம்ப அழகு இருக்க, அழகா இருக்கேன்னா காசி. ஓகே, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சதா ஹாய்ங்க. Thank you Karthik. Like and subscribe பண்ணிடுங்க அப்படியே.
ரொம்ப காரம்.
மகாலட்சுமி வணக்கம், வாங்க My brother, வெல்கம்ங்க.
கீழே விழுந்துருச்சு.
சதா ஹாய். நான் போயிட்டு வரேன், நாளைக்கு லைவ் போ வேலைக்கு போகணும். சரிண்ணா சதீஷ் அண்ணா, பாய்ண்ணா. இது கஷ்டமா இருந்தது ஒருத்தர். ஐயோ என்னங்க சொல்றீங்க? ஆர்கே பாலாஜி யாருங்க? பாய்மா தங்கமான தங்கச்சி. ஃபீல் பண்ணாதீங்கங்க, கடந்து.